வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாளையும் மின்வெட்டு, சற்று முன்னர் வெளியான அறிவிப்பு. வேகமாக குறைந்து வரும் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள். நண்பர்களுடன் கடலில் நீராட சென்ற மாணவன் சடலமாக மீட்பு. தையிட்டி விகாரையை உடைக்க திரளும் தமிழர் தரப்பு, அறிவிப்பை விடுத்தார் அடைக்கலநாதன். தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். யாழில் சட்டவிரோதமாக மதுபானம் விற்பனை செய்த பெண் கைது. நாட்டில் மூடப்படவுள்ள பல பாடசாலைகள், பிரதமர் எடுத்துள்ள தீர்மானம். லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம், நிதியமைச்சு எடுக்கவுள்ள முடிவு. இனி தொடர்வென விரிவான செய்திகள். நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் நேற்று ஏற்பட்ட கோளாறு காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட வேண்டியிருக்கும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் இன்றும் நாளையும் ஒன்றரை மணி நேர மின்வெட்டை மேற்கொள்ளவுள்ளதாக மின்சார சபை அறிவித்துள்ளது. அதன்படி மின்வெட்டு பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை நாடளாவிய ரீதியில் அமல்படுத்தப்படவுள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையம் மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்படும் வரை இந்த மின்வெட்டை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கோழி முட்டை மற்றும் இறைச்சியின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதால் உற்பத்தியாளர்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தினை அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அதன் தலைவர் மாதலி ஜெயசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கால்நடை தீவனமாக மக்கா சோளத்தை மானிய விலையில் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஒரு முட்டையின் விலை ரூபா இருபத்தி ஆறு முதல் முப்பது ரூபாய் வரையிலும், கோழி இறைச்சி கிலோகிராம் ஒன்றின் விலை அறுநூற்று ஐம்பது முதல் எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியிருந்தது. அத்துடன் முட்டை மற்றும் கோழி உற்பத்தி அதிகரித்துள்ளதாலும் தேவை குறைந்ததாலும் விலைகள் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு காத்தான்குடி நதியா கடற்கரை பகுதியில் கடல் அலையில் அள்ளுண்டு செல்லப்பட்டு காணாமற் போயிருந்த பதினைந்து வயதுடைய பாடசாலை மாணவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த மாணவன் தனது நண்பர்கள் ஐவருடன் கடற்கரை பகுதியில் நீராடி கொண்டிருந்த போது நேற்று முன்தினம் சனிக்கிழமை கடல் அலையில் அடித்து செல்லப்பட்டு காணாமற் போயிருந்த நிலையில் பிரதேச மக்களால் தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் குறித்த மாணவன் நேற்று புன்னச்சிமுனை கடற்கரையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் புதிய காத்தான்குடி நுரானியா வித்தியாலயத்தில் தரம் ஒன்பதில் கல்வி பயிலும் சாமில் சனாகி என்ற மாணவன் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டியதுடன் அதற்கு எதிராக மேற்கொள்ளப்படும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முழுமையான ஆதரவு வழங்கும் என்று அந்த கூட்டணியின் முக்கியஸ்தரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் இடம்பெற்றது. அதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு எதிராக இடம்பெறும் போராட்டத்திற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு முழுமையான ஆதரவை தெரிவிக்கும். அது உண்மையில் உடைக்கப்பட வேண்டிய விடயம். வடகிழக்கில் பிக்குகள் மற்றும் சில திணைக்களங்கள் நினைத்ததை செய்யும் ஒரு நிலை காணப்படுகிறது. எனவே இந்த விகாரை உடைக்கப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. அதற்கான ஆதரவை நாங்கள் வழங்குவோம். மக்களுடைய விருப்பமும் அதுவே என்றார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து ஐம்பத்து ஏழாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஆறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை முப்பதாயிரத்து இருநூற்று அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து நாற்பத்து இரண்டாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஆறாயிரத்து நானூற்று எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இன்றைய தினம் இரண்டு லட்சத்து பதினோராயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக சட்டவிரோதமான முறையில் சாராயம் விற்பனை செய்து வந்த பெண் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போதைப்பொருள் தடுப்பு போலீசாரினால் இன்று இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த குறித்த பெண் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கைது செய்யப்பட்ட பெண்ணிடமிருந்து இருபத்தி ஏழு கால் போத்தல்கள் சாராய போத்தல்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த பெண் கால் போத்தல் சாராயம் ஒன்றினை ரூபா ஆயிரத்திற்கு விற்பனை செய்து வந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரபல பாடசாலைகள் மற்றும் தனியார் பாடசாலைகளில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்படாவிட்டால் மாணவர்கள் குறைவாக உள்ள பாடசாலைகள் மூடப்படுவதை தவிர்க்க முடியாது என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வித்துறையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் தொழிற்சங்க ஒன்றியத்திற்கும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவிற்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பு பிராந்தியத்தில் உள்ள பாடசாலைகளில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவடைந்தமை தொடர்பான தகவல்களை முன்வைத்து அரசு பாடசாலைகளில் மாணவர் சேர்க்கை படிப்படியாக குறைந்து வருவது தொடர்பான உண்மைகளையும் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். இந்த நிலையில் ஒரு வகுப்பில் மாணவர்களின் எண்ணிக்கையை முப்பத்தைந்திற்கும் குறைவாக வைத்திருக்கும் யோசனையை பரிசீலித்து வருவதாக பிரதமர் ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் சங்கத்திற்கு அறிவித்துள்ளார். அத்துடன் ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையை முப்பத்து ஐந்தாக கட்டுப்படுத்தும் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு செல்லாது என்பது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளன. லிட்ரோ நிறுவனம் எரிவாயு விலை திருத்தத்திற்காக சமர்ப்பித்த பரிந்துரை தொடர்பான நிலைப்பாடு இன்று அறிவிக்கப்படும் என்று நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. உலக சந்தை விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலையை திருத்துவதற்கான ஒப்புதல் பெறுவதற்காக பரிந்துரைகளை லிட்ரோ நிறுவனம் நிதியமைச்சிடம் சமர்ப்பித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. அதன்போது எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் இதுவரையிலும் எரிவாயு விலை திருத்தத்திற்கான ஒப்புதல் கிடைக்கவில்லை என லிட்ரோ நிறுவனம் நேற்று அறிவித்திருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் விலை திருத்தம் தொடர்பாக நிலைப்பாட்டை நிதி அமைச்சு இன்று வெளியிடவுள்ளதாக தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் லிட்ரோ திருத்தத்திற்கு ஏற்ப புதிய விலைகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்று லாப்ஸ் எரிவாயு நிறுவனமும் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாளையும் மின்வெட்டு, சற்று முன்னர் வெளியான அறிவிப்பு. வேகமாக குறைந்து வரும் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள். நண்பர்களுடன் கடலில் நீராட சென்ற மாணவன் சடலமாக மீட்பு. தையிட்டி விகாரையை உடைக்க திரளும் தமிழர் தரப்பு அறிவிப்பை விடுத்தார் அடைக்கலநாதன். தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். யாழில் சட்டவிரோதமாக மதுபானம் விற்பனை செய்த பெண் கைது. நாட்டில் மூடப்படவுள்ள பல பாடசாலைகள், பிரதமர் எடுத்துள்ள தீர்மானம். லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம், நிதியமைச்சு எடுக்கவுள்ள முடிவு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.